மரமேறி மூங்க வெட்டி, மரமேறி மூங்க வெட்டியே. நாங்கள் மல்லிகைப்பூ மச்சரைக்கும், மல்லிகைப்பூ மச்சரைக்கு. நாங்கள் மல்லிகைப்பூ மச்சுக்குள்ளே, மல்லிகைப்பூ மச்சுக்குள்ளே. எனக்கு அந்த மன்னவரும் பக்க இருந்த, மன்னவரும் பக்க இருந்த. நாங்கள் மவுந்த சேலையோடும், மவுந்த சேலையோடு. நிக்கு நாங்கள் வெத்தம் மயிலி வந்தாளோ செய்யுடும், மயிலி வந்தாளோ செய்யுடு. நாட மாளித செய்யாளோ வந்தோம், மாளித செய்யாளோ வந்தோம். நவ மூலிய சீதையெல்லாம், மூலிய சீதையெல்லாம். நம்ம மயிலி மவுந்திருந்தே, மயிலி மவுந்திருந்தே. நம்மடலும் மல்லி பூரணஞ்சே, மடலும் மல்லி பூரணஞ்சே. நாங்கள் மலை ஏறி மூங்க வெட்டி, மலை ஏறி மூங்க வெட்டியே. நாங்கள் மல்லிகைப்பூ மச்சரைக்கு, மல்லிகைப்பூ மச்சரைக்கியே. நீக்கு மல்லிகைப்பூ மச்சுக்குள்ளே, மல்லிகைப்பூ மச்சுக்குள்ளே. எனக்கு வந்தோ மன்னவரும் போய் மடியோ, மன்னவரும் போய் மடியோ. நாங்கள் மவுந்த சேலையும் இல்லை, மவுந்த சேலையும் இல்லை. நாங்கள் வெத்தோம் மயிலி வந்தாலோ சையிலே, மயிலி வந்தாலோ சையிலே. நானோட மாளித செயலோ வந்தோ, மாளித செயலோ வந்தோ. நவ மூலிய சீதையெல்லாம், மூலிய சீதையெல்லாம். நம்ம மயிலி நினச்சழுதே, மயிலி நினச்சழுதே. நம்ம மனக்கவலைப்பட்டழுதே, மனக்கவலைப்பட்டழுதே. நாங்கள் செடி ஏறி மூங்க வெட்டி, செடி ஏறி மூங்க வெட்டியே. நாங்கள் செவந்திய பும்மச்சரைக்கு, செவந்திய பும்மச்சரைக்கியே. நாங்கள் செவந்திய பும்மச்சுக்குள்ளே, செவந்திய பும்மச்சுக்குள்ளே. எனக்கு அந்த சீமானும் பக்க இருந்த, சீமானும் பக்க இருந்த. நாங்கள் சிரிச்ச சேலையோடு, சிரிச்ச சேலையோடு. நிக்கி நாங்கள் வெத்தோ சீதை வந்தாலோ செய்யுடு, சீதை வந்தாலோ செய்யுடு.
நாங்கள் சின்னதை செயலோ வந்தோ தின்னதை செயலோ வந்தோ நந்தே மூலிய சீதை எல்லாத்தே மூலிய சீதை எல்லாம். நான் எண்ணி மவுந்தேன் ஐயாளே நீ மவுந்தேன் ஐயா நான் ஈஸ்வரியும் பூரணஞ்சலீஸ்வரிய பூரணஞ்சே. நீக்கி செடி ஏறி மூங்க வெட்டி செடி ஏறி மூங்க வெட்டிய நீக்கி செவந்திய பும்மச்சரைக்கு செவந்திய பும்மச்சரைக்கியே. நீக்கி செவந்திய பும்மச்சுக்குள்ளே செவந்திய பும்மச்சுக்குள்ளே எனக்கு வந்த சீமானும் பை மடியோ சீமானும் பை மடியோ. ஐயனுக்கு நாங்கள் சிரிச்ச சடையும் இல்லை சிரிச்ச சடையும் இல்லை நாங்கள் வெத்தோ சீத வந்தாலோ இல்லை சீத வந்தாலோ இல்லை. ஐயனஞ்சி செயலோ வந்தோ தின்னத செயலோ வந்தோ நந்தே மூலிய சீதை எல்லாம் தே மூலிய சீதை எல்லாம். ஐயனம் மயிலி நினச்சழுதே மயிலி நினச்சழுதே நம் மனக்கவலப்பட்டழுதே மனக்கவலப்பட்டழுதே. எனக்கு ஆறு நளரதையாள் ஆறு நளரதையா எடல ஈசுக்குந்திரதையாள ஈசுக்குந்திரதையோ. இந்த பாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த சேனலுக்கு ஆதரவு கொடுங்க.